பெருமளவு போதைப் பொருளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளைஞர் ஒருவர் இன்று கைது. மலேசியாவிலிருந்து இலங்கை வந்த இளைஞரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞரிடமிருந்து இரண்டு கிலோ முன்னூற்றி எட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மீட்பு. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இருபத்தி எட்டு வயதுடைய ரம்புக்கணை பகுதியை சேர்ந்தவர் என்றும் சாக்லேட் பெட்டிக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் குறித்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்பும் உறுதியுடன் ஒன்றிணைந்து செயல்படுவோம். அனர்த்த நிலைமைகளில் உயிரை பணயம் வைத்து கடற்படையினர் செய்த தியாகங்களை நன்றியுடன் பாராட்டுகிறோம். இவ்வாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவிப்பு. திருகோணமலை கடற்படை மற்றும் கடல்சார் அகாடமியில் நேற்று நடைபெற்ற பயிற்சி நிறைவு அணிவகுப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
අපේ නාවික හමුදාවට පැවරී තිබෙන කාර්යභාරය විශාලයි. මා දන්නා මේ ව්‍යසනයේදී විශාල ජීවිත ප්‍රමාණයක් අපිට අහිමි වීමට අහිමි වීමේ ඉමට ඇවිල්ලා තිබුණා. ඒ වෙලාවෙදිත් අපේ කාර්යක්ෂම වීරෝදාර අපේ හමුදාවන්, විශේෂයෙන්ම නාවික හමුදාව විශාල මැදිහත් වීමක් කරා. මා දන්නවා කලාඔය ආසන්නයේ බස් රථයේ හැට නවයකට ආසන්න පිරිසක් වහලයක් මත ගොඩ නැගිලා තිබුණා. ඔවුන්ගේ ජීවිත ඉතාමත් ආසන්නයේ මරණයද ජීවිතයද කියන සටනක නියැලලා තිබුණා.
மீண்டும் நாட்டுக்கு திரும்பியது ஐக்கிய அரபு அமீரகத்தின் மீட்புக் குழு. பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிக்காக வருகை தந்திருந்த ஐக்கிய அரபு அமீரகத்தின் மீட்புக் குழுவினர் மீட்பு நடவடிக்கை முடித்துக் கொண்டு இன்று நாடு திரும்பினர்.
நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாக உயர்வு. நூற்றி எண்பத்தி நான்கு பேரை காணவில்லை. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிப்பு. பதினைந்து நாட்களின் பின்னர் புதையுண்ட நிலையில் நேற்று உடல்கள் தோண்டி எடுப்பு. கம்பளை குருந்தவத்த வெலிகத பகுதியில் மண் சரிவில் சிக்கிய எட்டு பேரின் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தினரின் கடும் முயற்சிக்கு பின்னர் எட்டாவது உடல் வெளியே எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் களை கட்டும் மாம்பழ வியாபாரம். பெரிய இன மாம்பழம் ஒரு கிலோ இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை ஆட்டோவில் சென்று சந்திக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ. அலகார, கிரித்தரை, மின்னேரியா, கவுடுல்லா மற்றும் கந்தளை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு நேரில் சென்று கலந்துரையாடும் நாமல். நாட்டில் ஏற்பட்ட டித்வா சூறாவளியால் தென்னை மரங்கள் அழிவு. தென்னை மரங்கள் அழிவடைந்தமைக்கு விவசாயிகளுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசாங்கம் முடிவு. கிளிநொச்சியில் உள்ள தென்னை பயிர்ச்செய்கை சபையின் விதை தேங்காய் நாற்றுகளில் ஏராளமானவை வெள்ளத்தில் மூழ்கி அழிவடைந்துள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவிப்பு. கிழக்கில் இருந்தான ஒரு அலை காற்றின் தாக்கம் காரணமாக டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து நாட்டில் மழை நிலைமை சற்று அதிகரிக்கக்கூடும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, உவா, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபாச படம் காண்பித்து பன்னிரண்டு வயதான மகளை ஐந்து மாத காலமாக பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய தந்தை அம்பாறை நிந்தவூர் போலீஸ் பிரிவில் பயங்கரம். தந்தை உட்பட ஐந்து சந்தேக நபர்கள் கைது. சந்தேக நபர்களை இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் உத்தரவு. தனது மகளை முதலில் ஆபாச படம் பார்த்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்திய தந்தை பின்னர் சமகாலத்தில் ஏழு பேருக்கு விபச்சார செயலுக்காக மகளை ஈடுபடுத்தியுள்ளமை விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன், விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். பத்தொன்பது அதற்கு அதற்கேற்ற வகையில் பத்தொன்பதாம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி முதலாம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. பன்னிரண்டு பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் எட்டு பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது.